ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பொதுத்தமிழ்லேருந்து முக்கியமான கொஷின்ஸ் பார்ப்போம். நமக்கு எப்பயுமே பொதுத்தமிழில் சிலபஸ் பார்த்திங்கன்னா மூணு பார்ட்டாக கொடுத்துருப்பாங்க. அதில் நம்ம பகுதி ஆ இலக்கியத்தில் அறநூல்கள் அது ஒரு டாபிக் இருக்கும். அதுலேருந்து முக்கியமான கொஷின்ஸ் பார்ப்போம். அறநூல்கள் அப்படின்ற டாப்பிக்கில் நமக்கு சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த் வரைக்கும் சமச்சீர் கல்வி புத்தகங்கள்லேயே நிறைய கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி கொஷின்ஸாக பார்ப்போம். நான் இப்போ எடுத்திருக்க கொஷின்ஸ் எல்லாமே சிக்ஸ்த்லேருந்து டென்த் வரைக்கும் புக்கில் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள், பொருந்தாததை தேர்ந்தெடு. நனந்தலை உலகம், அகன்ற உலகம், கொடுஞ்செலவு விரைவாக செல்லுதல், விரிச்சி நற்சொல், சுவல் தோல். இப்போ நாலு கொடுத்துருக்கேன். இப்போ இதில் எது வந்து பொருந்தாததாக இருக்குது அப்படின்னு பார்க்கணும். இப்போ இதில் எது பொருந்தாதது அப்படின்னா ஆப்ஷன் டி நான்கு பொருந்தாதது. இதில் எல்லாமே சரிதான். நனந்தலை உலகம் அப்படின்னா அகன்ற உலகம்தான். கொடுஞ்செலவு அப்படின்னா விரைவாக செல்லுதல் தான் சரியான பொருள். விரிச்சி நற்சொல். இப்போ சுவல் தோல் தான் வரும், குண்டியில் வராது, பொதியில் வரணும். இந்த தோல் தான் சரியான பொருள். குண்டியில் போட்டிருக்கலாம், அது மட்டும் பொருந்தாதது. இப்போ நமக்கு இது தனித்தனி ஒன்வாடாக கூட கேட்கலாம். நனந்தலை உலகம் என்ற சொல்லுக்கு உரிய பொருள் என்ன அப்படின்னு கேட்கலாம். அது மாதிரி தனித்தனி கொஷின்ஸாக எல்லாமே கேட்கலாம். அடுத்து பாருங்கள், கூத்தராற்றுப்படை என அழைக்கப்படும் நூல் எது? இது ரொம்ப பேசிக் கொஷின். இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் சி மலைப்படுகடாம். அடுத்த கேள்வி பாருங்க, பொறுத்துக. எப்பவுமே பொறுத்துக இப்படி கேட்பாங்க, இல்லாட்டினா தனித்தனி ஒன்வேர்டாக கூட கேட்பாங்க. இப்போ கடும்பு அப்படின்றதுக்கு சரியான பொருள் சுற்றம், வைரியம் கூத்தர், படுகர் அப்படின்னா பள்ளம், பொம்மல் அதற்கு சரியான பொருள் சோறு. இது ஏற்கனவே ஒரு தடவை கேட்டிருக்காங்க. இப்போ இதில் ஆப்ஷன் சி தான் சரியாக பொருந்தி இருக்கு. அடுத்த கேள்வி பாருங்க, மலைப்படுகடாம் என்ற நூலின் பாட்டுடை தலைவன் யார்? நம்ம இதுக்கு முன்னாடியே பார்த்தோம், மலைப்படுகடாம் கூத்தராற்றுப்படை ரெண்டுமே ஒன்று தான். இதோட பாட்டுடை தலைவன் யார் அப்படின்னா இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் ஆப்ஷன் பி நன்னன். மலைப்படுகடாம் கூத்தராற்றுப்படை இந்த நூலோட ஆசிரியர் வந்து பெருங்கௌசிகனார். அடுத்த கொஸ்டின் பாருங்க, பரிபாடலில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை என்ன, அதில் நமக்கு எத்தனை கிடைச்சிருக்கு அப்படின்றத கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. இது புத்தகத்தை கொடுத்துருக்காங்க. இப்போ இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் சி, மொத்தம் எழுபது பாடல்கள் இருக்கதா சொல்கிறாங்க. அதில் நமக்கு கிடைத்தவை வந்து இருபத்தி நான்கு. எப்படி கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்னா பரிபாடலில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு கொஸ்டின் கேட்கலாம். இப்போ எழுபது அப்படின்றது சரியான விடை. அடுத்த கேள்வி, சங்க நூல்களில் பண்ணோடு பாடப்பட்ட நூல் எது? ரொம்ப ஈஸி கொஸ்டின் தான். இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் பி பரிபாடல். இப்போ நான் கேட்டிருக்க கொஸ்டின் எல்லாமே நமக்கு சமச்சீர் கல்வி புத்தகத்தில் உள்ளதான், நான் வெளியே இருந்து எங்கேயுமே எடுக்கல. அடுத்த கேள்வி, பண்டை தமிழர்களின் அரிய வரலாற்று செய்திகள் அடங்கிய பண்பாட்டு கூறு கருவூலமாக திகழ்வது எது? இதுவும் ரொம்ப ஈஸி கொஸ்டின் தான். இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் பி புறநானூறு. நமக்கு பண்பாடு, நாகரிகம், கருவூலம் இப்படிலாம் கேட்டாலே அது புறநானூறு தான். அடுத்து, நீர் இன்று அமையா யாக்கைக்கு எல்லாம் எனும் வரிகள் இடம்பெற்ற நூல் எது? இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் சி புறநானூறு.
சரியானதை தேர்ந்தெடு. சிறுபஞ்ச மூலம் என்பதன் பொருள் ஐந்து சிறிய வேர்கள். அவை கண்டங்கத்திரி, சிறுவழுத்துணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி. இப்பாடல்கள் இப்பாடல்கள் அப்படின்னா சிறுபஞ்ச மூலம் அந்த நூலில் இருக்கக்கூடிய பாடல்கள். நன்மை தருவன, தீமை தருவன, நகைப்புக்கு உரியன எனும் வகையில் வாழ்வியல் உண்மைகளை எடுத்துக்காட்டுகின்றன. இந்த சிறுபஞ்சம் மூலம் அந்த நூலோட ஆசிரியர் காரியாசான். இப்போ இதில் இது நான்குமே சரிதான். உங்களுக்கு படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கணுன்றதுக்காக நாலுமே சரியானதாக கொடுத்துருக்கேன். அடுத்த கேள்வி, குறுந்தொகை என்னும் நூலை முதன் முதலில் பதிப்பித்தவர் யார்? இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் பி சௌரி பெருமாள் அரங்கனார். அடுத்து பொருளறிக. ஓர்தல். ஓர்தல் அப்படின்றதுக்கு சரியான பொருள் ஆப்ஷன் பி நல்லறிவு. நீலகேசி கடவுள் வாழ்த்து நீங்களாக எத்தனை சருக்கங்களை கொண்டுள்ளது? நீலகேசியில் எத்தனை சருக்கங்கள் இருக்குன்னு கேட்கலாம். இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ பத்து. அடுத்த கேள்வி, தவறானதை தேர்ந்தெடு. இப்போ இதில் எல்லாமே கரெக்டாக பொருந்திருக்கு, ஒன்றே ஒன்று மட்டும் தவறானது. அளந்தவர் அப்படின்றதுக்கு சரியான பொருள் வறியவர். செராமை வெறுக்காமை, நோன்றல் பொறுத்தல். ஆப்ஷன் டி போற்றார் அப்படின்னு இருக்கு இல்லையா, அது மட்டும் தவறு. ஆப்ஷன் டி மட்டும் தவறு. போற்றார் அப்படின்னா பகைவர் அப்படின்றது பொருள்படும், அதை மட்டும் நான் மாற்றி கொடுத்துருக்கேன். அறிவற்றவர் அப்படின்னா பேதையார் அப்படின்னு வரணும். அடுத்த கொஸ்டின் பாருங்க, கலித்தொகையை தொகுத்தவர் யார்? இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் சி நல்லந்துவனார். கலித்தொகையை தொகுத்தவர்னு கேட்டாலும் இவர் தான். கலித்தொகையில் நெய்தல் கலியை பாடியவர் யார் அப்படின்னு கேட்டாலும் நல்லந்துவனார் தான். அடுத்த கேள்வி, யாண்டு எனும் சொல்லின் பொருள். இதுக்கு சரியான விடை யாண்டு அப்படின்னா எங்கு, அதுதான் சரியான பொருள். அடுத்த கேள்வி, சோழ மன்னன் போரவை கோப்பெரு நற்கிள்ளியின் செவிலித்தாய் யார்? இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் பி காவற்பெண்டு. அடுத்த கேள்வி, பொறுத்துக. மதலை தூண், நெகிழி தீச்சுடர், அழுவம் கடல், சென்னி உச்சி, இது எல்லாமே நேருக்கு நேர் நமக்கு பொருந்தி இருக்கு. அடுத்த கேள்வி, பெரும்பாணாற்றுப்படையின் பாட்டுடை தலைவன் யார்? எப்பயுமே பாட்டுடை தலைவன் ஒவ்வொரு நூலுக்குமே இருக்கும், அதை கரெக்டாக படித்து வச்சுக்கோங்க. அடுத்த கேள்வி பாருங்க, நாலடியார் எத்தனை வெண்பாக்களால் ஆனது? ரொம்ப ஈஸி கொஸ்டின். இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் டி நானூறு. அடுத்த கேள்வி, புகாவாக எனும் சொல்லின் பொருள் என்ன? இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் சி உணவாக. அடுத்து பழமொழி நானூறு என்ற நூலின் ஆசிரியர் யார்? இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் சி முன்றுறை அரையனார். கொன்றைவேந்தன் எனும் நூலின் ஆசிரியர் யார்? இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் சி ஔவையார். நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு என்று அழைக்கப்படும் நூல் எது? இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் சி ஆசாரக்கோவை. பொருளறிக. ஒப்புரவு. ஒப்புரவு அப்படின்றதுக்கு சரியான பொருள் என்ன? ஆப்ஷன் பி எல்லோரையும் சமமாக பேணுதல். லாஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம், பொருந்தாததை தேர்ந்தெடு. ஆத்திச்சூடி, நல்வழி, நறுந்தொகை, கொன்றைவேந்தன். இப்போ இதில் மூன்று நூல்கள் ஒரு ஆசிரியர் எழுதினது, ஒரு நூல் வேற. இப்போ ஆத்திச்சூடி, நல்வழி, கொன்றைவேந்தன் இது மூணுமே ஔவையார் எழுதியது. நறுந்தொகை மட்டும் மாறுபட்டிருக்கு. நறுந்தொகைக்கு இன்னொரு பேர் வெற்றி வேற்கைன்னு சொல்லுவாங்க. இதோட ஆசிரியர் சிவபிரகாசர். நம்ம இருபத்தஞ்சு கொஸ்டின் பார்த்துட்டோம். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதோட கண்டினியூஷனை அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.